எனக்கு விதை ரொம்ப பிடிக்கும் குழந்தைகளை. ஏன் தெரியுமா? பாரு, மண்ணுல புதைக்கிறாங்க. புவி ஈர்ப்பு சக்திக்கு எதிரா கிளம்புது பாரு, மேல பொழந்துகிட்டு கிளம்புது பாரு. அது கிளம்பும் பொழுதுதான் நீ அதன் பச்சையை பார்ப்ப. ஆனால் உள்ளே வெடிக்கின்ற விதையை எப்பொழுதேனும் வாய்ப்பு கிடைத்தால் பார். உள்ளே சிதைந்து அழியாமல் உன் பச்சையை நீ வெளியில் கொண்டு வர முடியாது என்று சிறிய செடி நமக்கு சொல்கிறது. கம்ஃபர்ட் ஜோன்ல உட்கார்ந்துட்டு ஒன்னும் செய்ய முடியாது. நான் உங்க எல்லார்கிட்டையும் சொல்றேன், இந்த கொள்ளிக்கட்டையினுடைய யூசேஜை குறைச்சிக்கோ. கைத்தட்டுகிறீர்கள் என்றால் பாதிக்கப்பட்டு இருக்கிறீர்கள் அல்லது பாதிப்பை அடுத்தவர்களுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். இதையே பார்த்துட்டு என்கிட்ட இருக்குது 512 GB. என்ன வேணாலும் நான் செய்யலாம். ஆனா நான் செய்யறது இல்லைங்கிறதுனால தான் நான் இங்க நிக்கிறேன். இவர் கூப்பிட்டு இருக்காரு இல்ல, என் பேக்ல பணம் இருக்குது, தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவழிப்பதில்லை, அதனால் தான் பணம் இருக்கிறது. படிக்கிறேன், படித்ததை உங்களிடத்தில் பகிர்கிறேன். ஏன் பகிர்கிறேன்? படிக்கிறேன், அதனால் பகிர்கிறேன்.